ஏய் இங்கே பார், அதெல்லாம் முடியாது. நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். அதுக்குள்ளே உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிட்டு எனக்கு ஏதாச்சும் ஆர்டர் பண்ணு. ஆ, பார்த்து ஆர்டர் பண்ணு.
பார்த்து ஆர்டர் பண்ணுமா? பண்ணிடுவோம்.
நான் இப்போ தான் வந்து ரெஃப்ரெஷ் ஆனேன்.
என்ன லஞ்சு?
சாப்பாடா? பாப்பா ஆர்டர் பண்ண சொல்லியிருக்கேன்.
என்னங்க?
சே, பார்த்து ஆர்டர் பண்ண சொன்னா பார்த்ததெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கா. வெய், நான் அவளை வச்சுக்கிறேன்.
ஐயோ.
ஆழியா, வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வராங்களாமா? அப்புறம் எதுக்கு இவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்க?
அனைத்தும் எனக்கே.
உனக்கா? அப்பாவுக்கு என்னப்பா ஆர்டர் பண்ணியிருக்க?
ஆ, எதையும் தொடாதீங்க. நான் சாப்பிட்டு மீதி வைப்பேன், அதை சாப்பிட்டுக்கோங்க.
சம்பளத்துல பாதிக்கு சோறை வாங்கிட்டு சாப்பிட்டு மீதி தானா எனக்கு?
தொடக்கூடாது. அப்பா அல்வா?
அதான் தேவையான அளவுக்கு கொடுத்துட்டீங்களே.
சரி, சோகம்லாம் போதும், எனக்கு ஊட்டி விடுங்க.
ஊட்டி விடுறதா? அதெல்லாம் முடியாது போ.
இதுவே எங்க அம்மாவா இருந்தா ஊட்டி விட்டுருப்பாங்க.
அம்மா ஊட்டி விடுவாளா?
பின்ன
சரி இரு.
எனக்கு இது பிடிக்காது. ஃபர்ஸ்ட் இதுல தான் ஆரம்பிக்கணும். ராஜா ராஜாதி ராஜனுங்க ராஜா.
ஆழியா சும்மாரு.
ராஜா ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை.
ஆழியா அமைதியாரு.
புதுசு என்றாலும் சிறுசு என்றாலும் வெறுசு என்னோட டா. எதிரப்பம் இந்த ராஜா கைய வச்சா.
ஆழியா, நீ தூங்குவியா இல்லையா? சும்மா பாட்டு பாடிட்டு இருக்க, படு.
இதுவே அம்மாவா இருந்திருந்தா கதை சொல்லியிருப்பாங்க.
என்ன பண்ணிருப்பா? உங்க அம்மா கதைலாம் சொல்லுவாளா?
பின்ன
கதை தானே? நான் சொல்ல போற கதையில நீ கும்பகர்ண மாதிரி தூங்க போற பாரு.
அதுதான் பாத்துருவோமே.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா. அந்த ராஜா
அங்கேயும் ராஜாவா?
சரி, ஒரு ஊர்ல பெரிய காடு இருந்துதான். காட்டுல நிறைய சிங்கங்கள் இருந்துதான். அந்த காட்டுக்குள்ள ஒரு சிங்க
இந்த சிங்கம் முயல் கதைலாம் எனக்கு பிடிக்காது. நான் கேட்டேன், வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
2 hours later.
6 hours later.
ஒரு ஊர்ல ஒரு பாய் வியாபாரி இருந்தானா. அவன் ஊர் ஊரா போயிட்டு பாயெல்லாம் வித்துட்டு வருவானா. அந்த ஊர்ல ஒரு காவா இருந்துச்சான். அந்த காவாவை தாண்டும் போது அத்தரி பச்சான்னு அங்க இருக்க எல்லாரும் கத்துவாங்களாம். இவனும் அத்தரி பச்சான்னு சொல்லிட்டு பாய் விற்க போனானா. ஒரு ஊர்ல விற்க போன இடத்துல பலகாரம் கொடுத்தாங்களாம். என்னடா பலகாரம் இதுன்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா சூப்பரா இருந்துச்சான். மேடம் மேடம் நல்லா இருக்கே, என்ன பலகாரம்னு கேட்டானா. இதுக்கு பேர் தான்ப்பா கொழுக்கட்டைன்னு சொன்னோடனே இவனும் வீட்டுல இதை போய் செய்யலாமேன்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை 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 கொழுக்கட்டைன்னு சொல்லினே வந்தானா. பார்த்தா காவா வந்துருச்சான். காவாவை தாண்டும் போது அத்தரி பச்சான்னு சொன்னவன் கொழுக்கட்டையை மறந்துட்டான். அத்தரி பச்சா அத்தரி பச்சா அத்தரி பச்சான்னு வீட்டுக்கு போனவன் பொண்டாட்டிகிட்ட போயிட்டு எனக்கு அத்தரி பச்சா நாளைக்கு செஞ்சே கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அவன் வேலைக்கு போயிட்டானா. மறுநாள் வந்து பார்த்தா அந்த பொண்டாட்டியும் கேட்டிருக்கா, அத்தரி பச்சானா என்ன அத்தரி பச்சானா என்னன்னு. யாருக்கும் தெரியலையா. இவன் வந்து அத்தரி பச்சா எங்கன்னு கேட்டிருக்கான். அவ இல்லைன்னொடனே அவனுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. பாயை எடுத்தான், டங்கு டங்கு டங்குன்னு அடிக்கும் போது ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டு, அடப்பாவி புது பொண்டாட்டி இப்படி அடிச்சிருக்கியாடா, பாடுறா உடம்பெல்லாம் கொழுக்கட்டை கொழுக்கட்டையா வீங்கி போச்சேன்னொடனே, கொழுக்கட்டை தாங்க வேணும் அப்படின்ன உடனே பொண்டாட்டி அந்த பாயை எடுத்து அத்தரி பச்சா அத்தரி பச்சா அத்தரி பச்சா அழியா. அடி பாவி, மொக்க கதையெல்லாம் சொல்லும்போது தூங்காம இருந்துட்டு நல்ல கதைக்கு தூங்கிட்டாளே. இவளுக்கு சொன்ன பாரு. சார் பால்.
அப்பா, அத்தரி பச்சா வந்திருக்கு பாருங்க.
அத்தரி பச்சாவா?
பால் பாக்கெட் வந்திருக்கு பாருங்க.
ஏய், அப்ப நீ உள்ளார தூங்கலையா? அத்தரி பச்சா, எனக்கு தூக்கம் வருது.